ஒரு சொத்தை ஒருவர் தொடர்ந்து பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேல் அனுபவம் செய்து வந்தால் மட்டும் அந்த சொத்தின் மீது அவர் உரிமையாளர் ஆகிவிட முடியாது. அந்த சொத்தில் அவர் adverse possession எதிரிடை அனுபவ பாத்தியத்தின் கீழ் உரிமை கேட்க வேண்டும், உரிமை கோர வேண்டும் என்றால் அந்த சொத்தில் அவர் தொடர்ந்து அனுபவம் செய்து வருவது சொத்தின் உண்மையான உரிமையாளருக்கு வெளிப்படையாக தெரிய வேண்டும். அவ்வாறு சொத்தின் உண்மையான உரிமையாளருக்கு தெரிந்து தொடர்ந்து பனிரெண்டு ஆண்டுகள் அந்த சொத்தை அவர் அனுபவம் செய்து வர வேண்டும். அவ்வாறு சொத்தின் உண்மையான உரிமையாளர் அந்த பனிரெண்டு ஆண்டுக்குள் எந்தவித சட்ட நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்தால் மட்டுமே ஒரு சொத்தை தொடர்ந்து பனிரெண்டு ஆண்டுகள் அனுபவம் செய்து வருபவர் எதிரடை அனுபவ பாத்தியத்தின் கீழ் உரிமை கோர முடியும். அதனை தவிர்த்து ஒரு சொத்தில் வாடகைக்கு குடியிருப்பவர்கள், அதேபோல ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் குத்தகைக்கு இருப்பவர்கள் தொடர்ந்து அந்த சொத்தில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாகவோ அல்லது பல ஆண்டுகளாகவே குடியிருந்து வந்தாலும் இந்த எதிரடை அனுபவ பாத்தியம் adverse possession கீழ் சொத்தின் உண்மையான உரிமையாளருக்கு எதிராக தாங்கள் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வருகிறோம் என்று சொல்லி அந்த சொத்தின் மீது உரிமை கேட்க முடியாது. பெர்மிசிவ் பொசஷன் என்று சொல்வார்கள். சொத்தின் உரிமையாளர் அவர்களை அங்கு வைப்பதற்கு அவர் அனுமதி அளித்து இருந்தால் அதில் அந்த adverse possession எதிரடை அனுபவ பாத்தியம் வராது. அவரே சொத்தின் உரிமையாளரே அந்த சொத்தை அனுபவம் செய்வதற்கு ஒருவருக்கு அனுமதி கொடுத்து அதை அவர் அனுபவம் செய்து வரும் பொழுது அதில் அந்த பிரதிவாதிகள் அந்த சொத்தின் மீது எதிரடை அனுபவ பாத்தியம் கேட்டு உரிமை கோர முடியாது. சொத்தின் உண்மையான உரிமையாளருக்கு எதிராக வெளிப்படையாக அவருக்கு தெரிந்தே அந்த சொத்தை தொடர்ந்து பனிரெண்டு ஆண்டுகள் அவர் அந்த சொத்தை அனுபவம் செய்து வந்தால் மட்டுமே அந்த சொத்தின் மீது உண்மையான உரிமையாளருக்கு எதிராக adverse possession எதிரடை அனுபவ பாத்தியத்தின் கீழ் உரிமை கோர முடியும். ஒரு சொத்தின் மீது உண்மையான சொத்தின் உரிமையாளருக்கு எதிராக ஒருவர் குடியிருந்து வரும் பொழுது சொத்தின் உண்மையான உரிமையாளர் அவர் மீது ரெக்கவரி ஆஃப் பொசஷன், அந்த சொத்தை அனுபவத்தை மீட்டு தன்னிடம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த பனிரெண்டு ஆண்டுக்குள் ரெக்கவரி ஆஃப் பொசஷன் கேட்டு சொத்தின் உண்மையான உரிமையாளர் வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும்.